Tamil Vidhai நேயர்களுக்கு வணக்கம். நம்பிக்கை மீது நம்பிக்கை வையுங்கள், அந்த சாப்டரை நீங்க கேட்டிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இரண்டு மனது இருக்கு. ஒன்று ஆழ்மனது, வேறொன்று உள்மனது. உள்மனதும் ஆழ்மனதும் ஒரு சேர ஒரு விஷயத்தை நினைக்க வேண்டும் என்பதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். இப்போ நம்ம இரண்டாவது சாப்டருக்கு வரோம். இந்த சாப்டர்ல என்ன சொல்றாங்க? நிறைய மனிதர்களை நம்ம பார்த்துருப்போம். ரொம்ப பேர் ரொம்பவே கன்ஃபியூஷனாக இருப்பாங்க. எது செஞ்சாலும் அதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது, ஒரு திருப்தி இருக்காது. இல்லை நான் அது சரிப்பட்டு செஞ்சிருக்க மாட்டேன், அதை செக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நாம் செஞ்சது கரெக்டு தானா, வீட்டுக்கு கதவை பூட்டணுமா, கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணணுமா, ஆஃபீஸில் இந்த மாதிரி வேலையை கரெக்டாக செஞ்சோமா, இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேஜ்லேயே இருப்பாங்க. வேறு சிலர் இல்லை இல்லை நம்ம செஞ்சது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இருப்பாங்க. எப்படி இப்படி இரண்டு விதமான நம்பிக்கைகள் சில மனிதர்களுக்கு வருகின்றன? சில மனிதர்கள் நன்றாக இருக்கிறார்கள், சில மனிதர்கள் இப்படி தேவையில்லாம பல விஷயத்தை யோசிச்சுட்டு இருக்காங்களே, இதற்கு காரணமும் ஆழ்மனது தானா என்கிற கேள்விதான். இதை புரிந்து கொள்வதற்காக உங்களுடைய மனதை ஒரு பூந்தோட்டமாக நினைத்து கொள்ளுங்கள். உண்மையிலேயே நம்ம வாழ்க்கை ஒரு பூந்தோட்டம் தாங்க. அந்த பூந்தோட்டத்துக்குள்ள ஒரு பூந்தோட்டம் தான் உங்களுடைய ஆழ்மனது. ஸோ அந்த பூந்தோட்டம் இல்லாட்டி உங்களுடைய மனம் என்கிற அந்த பூந்தோட்டத்தில் இதுவரை எந்த விதையும் விதைக்கப்படவில்லை. ஒவ்வொரு நாளும் நீங்க பார்க்கிற ஒரு விஷயமாக இருக்கலாம், நீங்க செய்யற ஒரு விஷயமாக இருக்கலாம், இல்லாட்டி நீங்க கேட்கிற சில வார்த்தைகளாக இருக்கலாம். இதெல்லாம் ஒவ்வொரு விதையாக உங்களுடைய மனதில் விழுந்து கொண்டே இருக்கின்றன. உங்களுடைய மனம் எனும் பூந்தோட்டத்தில் விழுந்து கொண்டே இருக்கின்றன. உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலேயோ இப்படி பலதரப்பட்ட விதைகள் உங்களுடைய மனதில் விதைக்கப்படுகின்றன. நம்முடைய மனம் அப்படிங்கிறது ரொம்பவே செல்வ செழிப்பானது. எந்த விதை விழுந்தாலும் அது விருட்சமாக மாறிவிடும். நீங்க நல்லதை விதைத்தீர்கள் என்றால் நல்லது மட்டுமே நடக்கும். கெட்டதை நினைத்தீர்கள் என்றால் கெட்டது மட்டுமே நடக்கும். அங்கே நெருஞ்சியை விதைத்துவிட்டு அழகான பழங்கள் வேண்டும் என்று நினைத்தால் அது நடக்குமா? நெருஞ்சி முள்தான் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி நல்ல விதமான செய்கைகள், நல்ல விதமான வார்த்தைகள், நல்ல விதமான சில விஷயங்களை உங்கள் மனதில் நீங்கள் எப்போதும் விதைத்து கொண்டே இருக்கும்போது உங்களுடைய மனம் ஆரோக்கியமானதாக மாறும். அந்த ஆரோக்கியம் உங்களுக்கு பலதரப்பட்ட சந்தோஷத்தை தரும். அந்த சந்தோஷம் உங்களை மிகப்பெரிய மனிதனாக மாற்றும். அந்த மனிதம் உங்களை மிகப்பெரிய நம்பிக்கையுடையவனாக மாற்றும். அந்த நம்பிக்கை தான் பலருக்கு இல்லாமல் இருக்கின்றன. வெகு சிலருக்கு மிக அளவில் அந்த நம்பிக்கை இருக்கிறது. இப்போது புரிந்திருக்கும் உங்களுடைய கன்ஃபியூஷன் ஸ்டேஜ் ஏன் வருது, சில நபருக்கு ஏன் அந்த கன்ஃபியூஷன் ஸ்டேஜ் வராமல் இருக்கு அப்படிங்கிறது. ஸோ இந்த விதையை விதைப்பது உங்களுடைய எண்ணம் தான். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அதுதான் விதையாக விதைக்கப்படுகிறது. இன்று முதல் நல்லதை விதையுங்கள், அமைதி கிடைப்பதை விதையுங்கள், தீய காரியங்கள் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்துங்கள். நல்லது மட்டுமே விதைத்து நல்லதை மட்டுமே அறுவடை செய்வோம். இதை பற்றிய உங்களது கருத்துக்களும் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.